ரொம்ப யோசிச்சா அமைதியை இழப்போம். ரொம்ப எதிர்பார்த்தா சந்தோஷத்தை இழப்போம். ரொம்ப பேசுனா மரியாதையை இழப்போம். ரொம்ப நம்புனா எல்லாத்தையும் இழப்போம். நடக்கிறது நடக்கட்டும், இருக்கிறவங்க இருக்கட்டும். கடவுளோ காலமோ ஏதோ ஒன்னு கண்டிப்பா நமக்கு பதில் சொல்லும். அன்பு அனைத்தையும் அழகாக காட்டும். நம்பிக்கை அனைத்தையும் நல்லதாக காட்டும். உழைப்பு அனைத்தையும் உயர்வாக காட்டும். இயற்கை அனைத்தையும் இறைவனாக காட்டும். வாழ்க்கையைப் பற்றி நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டுமானால் நாம் 3 இடங்களுக்கு செல்ல வேண்டும். 1. மருத்துவமனை. 2. சிறைச்சாலை. 3. சுடுகாடு. ஆரோக்கியத்தை விட மற்ற எதுவுமே பெரிதில்லை என்பதை மருத்துவமனை புரிய வைக்கும். சுதந்திரத்தை விட விலை மதிப்பானது வேறு ஏதுமில்லை என்பதை சிறைச்சாலை புரிய வைக்கும். உயிரோடு வாழ்வதை விட பெரியது எதுவுமில்லை என்பதை சுடுகாடு புரிய வைக்கும்.
ஆடம்பரம் என்பது போலியான வறுமை. மனநிறைவு என்பது வற்றாத செல்வம். வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல மன ஆரோக்கியத்தை தருபவரோடு நேரத்தை செலவிடுங்கள். வெற்றி பெற நம்மால் முடியும் என்பதை முதலில் நம்ப வேண்டும். விளக்கமும் வேண்டாம், விவாதமும் வேண்டாம். சில மனிதர்களை, சில தருணங்களை அமைதியாக கடந்து வந்து விடுங்கள். மௌனமே அவர்களுக்கு பெரிய பதிலாக அமையட்டும். எண்ணம் போல் வாழ்வு. ஜெயிப்பது எப்படி என்று யோசிப்பதை விட தோற்றது எப்படி என்று யோசித்தால் நீ வாழ்க்கையில் ஜெயிப்பது உறுதி. நடந்தவையும் நடப்பவையும் நல்லதற்கே என்று நினைத்துக்கொள். இதுவும் கடந்து போகும். இப்படிக்கு தன்னம்பிக்கை. சந்தோஷம் என்பது நீ வாழும் இடத்திலில்லை, நீ வாழும் விதத்தில்தான் உள்ளது. சந்தோஷம் என்பது நீ வாழும் இடத்திலில்லை, நீ வாழும் விதத்தில்தான் உள்ளது. வலிகளை தரும் உறவுகள் வேண்டாம், ஆறுதல் தரும் தனிமையே போதுமானது. பணம் சம்பாதிப்பது நினைத்து நினைத்து பார்த்தேன். குண்டூசியால் பள்ளம் தோண்டுவது போல. செலவழிப்பது அதே குண்டூசியால் பலூனை உடைப்பது போல.
வழிகளைத் தரும் உறவுகள் வேண்டாம், ஆறுதல் தரும் தனிமையே போதுமானது. விளக்கமும் வேண்டாம், விவாதமும் வேண்டாம். சில மனிதர்களை, சில தருணங்களை அமைதியாக கடந்து வந்து விடுங்கள். மௌனமே அவர்களுக்கு பெரிய பதிலாக அமையட்டும். பணம் சம்பாதிப்பது நினைத்து நினைத்துப் பார்த்தேன். குண்டூசியால் பள்ளம் தோண்டுவது போல, செலவழிப்பது அதே குண்டூசியால் பலூனை உடைப்பது போல. ஆடம்பரம் என்பது போலியான வறுமை. மனநிறைவு என்பது வற்றாத செல்வம். வலி எப்போதும் கண்ணீரில் மட்டும் இருப்பதில்லை. சில நேரங்களில் சிரிப்பிலும் மறைந்து இருக்கும். உலகின் பல கோடி தெய்வங்கள் இருக்கலாம். ஆனால் மனிதன் பயந்து வாழ வேண்டிய தெய்வம் மனசாட்சி. தடுமாறி விழுந்தவனுக்கு ஆறுதல் தராவிட்டாலும் பரவாயில்லை, அவமானப்படுத்தாமல் இருக்கலாம். ஏனெனில் நாளை நாமும் தடுமாறி விழுந்தவனுக்கு ஆறுதல் தராவிட்டாலும் பரவாயில்லை, அவமானப்படுத்தாமல் இருக்கலாம். ஏனெனில் நாளை நாமும் கூட தடுமாறலாம். கோபத்தை உடனே வெளிப்படுத்துபவர்களை நம்பலாம். ஆனால் கோபமே வராதது போல நடிப்பவர்களை நம்பிவிடாதே.
காலம் யாரை எங்கே நிறுத்தும் என்பதை நம்மால் கணிக்கவே முடியாது. காலத்தின் பிடியில் யாரும் தப்பிக்கவே முடியாது. நேர்மறை சிந்தனை உள்ளவனை விஷத்தால் கூட கொல்ல முடியாது. எதிர்மறை சிந்தனை உள்ளவனை மருந்தால் கூட குணப்படுத்த முடியாது. நாம் தேவையில்லை என்று சிலர் நினைக்க துவங்கும் முன் நாம் விலகி நிற்க கற்றுக்கொள்வது சிறந்தது. உண்மையும் நேர்மையும் உள்ளவனாக வாழ்ந்தால் அஞ்சா நெஞ்சம் கொண்டவனாக இருக்கலாம். கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை. கல்தான் காணாமல் போகிறது. விமர்சனங்கள் கல்லாக இருக்கட்டும், நாம் கடலாக இருப்போம். ஸ்வயர்.
செய்யும் தொழிலை நேசி, ஆனால் உன் முதலாளியை நேசிக்காதே. ஏனெனில் உனது முதலாளி உன்னை நேசிக்க மாட்டான், உனது வேலையை மட்டுமே நேசிப்பான். நமக்கு நாம் எவ்வளவு நல்லவனாயிருந்தாலும் சரி, அடுத்தவன் நம்மை பற்றி சொல்ற கதையில வில்லன்தான் இருப்போம். வாழ்க்கை கற்றுத்தந்த ஒரு பாடம், இங்கு கோபத்தை விட பொறுமைக்குதான் பலம் அதிகம். நம்மை சுற்றி எதுவும் சரியாக செயல்படாதபோது அதனை அமைதியாக வேடிக்கை பார்ப்பது நல்லது. யாரு வந்தா என்ன, யாரு போனா நமக்கென்ன, நம்ம நம்ம பொறுப்பு பாப்போம். நம்மள வெறுத்தவர்கள் ஏண்டா இவனை வெறுத்தோம் என்ற மாதிரி வாழ்ந்து காட்டறோம். யாரையும் நம்பாதே, யாரையும் ஹர்ட் பண்ணிடாதே. யாராயிருந்தாலும் லிமிட்டா பழகு. எதையும் யார்கிட்டயும் எக்ஸ்பெக்ட் பண்ணாதே. உனக்கு எப்பவுமே நீ மட்டுமே தான். சுயநலமாக இருப்பவன் வீடு கார்னு போயிட்டே இருப்பான். ஓடி ஓடி எல்லோருக்கும் உதவி செய்தவன் ஓடையிலே விழுவான், சுத்திட்டிருப்பான். உண்மையும் நேர்மையும் உள்ளவனாக வாழ்ந்தால் அஞ்சா நெஞ்சம் கொண்டவனாக இருக்கலாம். நாம் தேவையில்லை என்று சிலர் நினைக்கத் துவங்கும் முன் நாம் விலகி நிற்க கற்றுக்கொள்வது சிறந்தது. நேர்மறை சிந்தனை உள்ளவனை விஷத்தால் கூட கொல்ல முடியாது. எதிர்மறை சிந்தனை உள்ளவனை மருந்தால் கூட குணப்படுத்த முடியாது.
ஆடம்பரம் என்பது போலியான வறுமை. மனநிறைவு என்பது வற்றாத செல்வம். காலம் யாரை எங்கே நிறுத்தும் என்பதை நம்மால் கணிக்கவே முடியாது. காலத்தின் பிடியில் யாரும் தப்பிக்கவே முடியாது.
அலங்கரிக்கப்பட்ட பொய்கள் ஒய்யாரமாய் உலா வரும்போது உண்மைகள் அசிங்கப்பட்டுத்தான் நிற்கின்றன. பொய்யை எளிதாக நம்பும் உலகம் உண்மையை நிரூபிக்க ஆதாரம் கேட்கும். ஒவ்வொரு நாளும் வெற்றி பயணத்தை தொடங்கிவிட்டேன் என்று முதலடி எடுத்து வை. நடப்பவை யாவும் நன்மையாகவே அமையும். குடிசையில் இருந்தாலும் கோபுரத்திலிருந்தாலும் எண்ணங்களைப் போல்தான் வாழ்க்கை இருக்கும். ஒருவரைப் பற்றி புகழ்பாட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அவரை பார்த்து பொறாமைப்படாமல் இருப்பதிலேதான் நமக்கு அதிக நன்மை ஏற்படும்.